முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. நான் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போன விஷயம். நீங்களும் வந்து இதோட வீடியோ ரெக்கார்டிங், ஆடியோ எல்லாத்தையுமே கேட்டு ரொம்ப ஆச்சரியப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது ஒரு புறா வந்து கூடவே படிக்குதா, கூடவே பாடுதா அப்படின்னா எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். இந்த சகோதரி நம்ம சேனல் ஆல்ரெடி 2-3 வாட்டி நம்ம மலேசியாவில் நடந்த விஷயங்கள் போட்டிருக்கோம். இவங்க ரொம்ப ரொம்ப தீவிர பக்தர். தண்டையணி வெண்டயம் திருப்புகழுக்கு சரஸ்வதி ஃபோட்டோ ஆடினதை பார்த்துருக்கோம். அதே மாதிரி இவங்க வந்து படியேறி ஒரு murugan கோயிலுக்கு மலேசியாவில் போகும்போது கூடவே படியேறி ஒரு மைனா வந்து அவங்க கோயிலுக்குள்ளே போயிட்டு வெளியே வர்ற வரைக்கும் அதே மாதிரி வெயிட் பண்ணி இருந்தது ஒரு ரொம்ப ஆச்சரியப்படுற ஒரு விஷயமும் பார்த்துருக்கோம். அவங்க லைஃப்பில் நடந்த இன்னொரு விஷயந்தான் இது. இந்த மாதிரி நம்ப முடியாத அதிசயங்கள் வந்து எதனால் நடக்குது அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்தா, இந்த கலிகாலத்தில் வந்து அக்கிரமங்களும் அநியாயம் பண்ணுறவங்கள தான் அதிகம். அதுக்கு மத்தியில் இருக்கிற நல்லவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற விதமாக இந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. நீங்கள் உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். வீடியோ வந்து பார்த்து முடிச்சுட்டு கண்டிப்பாக உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதும் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய வீடியோக்கள், நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். உலகம் ஃபுல்லாக இருக்கிற அதிசயங்கள் எனக்கு வந்துட்டே தான் இருக்குது. அதை நான் அப்பப்போ ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி வீடியோக்கு தாராளமாக ஒரு லைக் போட்டுக்கோங்க. இப்போது வந்து என்ன நடந்தது அப்படின்னா, கலந்த சில வாரங்களாகவே வந்து மெயினாக இந்த பர்டிகுலராக இந்த ஒரு வாரமாக மலேசியாவில் இருக்கிற நம்ம சகோதரி அவங்க ரொம்ப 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 தீவிரமான பக்தர், siddhar வழிபாடு பண்ணுறவங்க, ரொம்ப டீப் அவங்க. அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்திருக்கு. அதை அவங்க ரியலைஸ் பண்ணவே இல்லை. ஸோ சகோதரிக்கு என்ன பழக்கம் அப்படின்னா, ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே போயிடுவாங்க. கார்லேயே வெயிட் பண்ணுவாங்க. அவங்க வந்து அட்டெண்டன்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணணும். ஸோ அது பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே போயிடுவாங்க. ஸோ thiruppugazh, velmaaral, kandha shashtikavasam இது மாதிரி அவங்க கார்லேயே படிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து போய் ஸ்கேன் பண்ணுவாங்க. அப்புறம் ஆஃபீஸ்க்குள்ளே போவாங்க. இது வந்து அவங்களோட ரெகுலரான பழக்கம். அவங்க வந்து ஒரு விஷயத்த நோட் பண்ணுறாங்க. டெய்லியும் ஒரு புறா கரெக்டாக இவங்க வந்து காரில் உட்காந்து படிக்கும்போது ஒரு புறா பக்கத்து மரத்தில் உட்காந்துட்டு அது கூடவே அது சவுண்ட் பண்ணிகிட்டே இருக்குது. இதை நோட் பண்ணுறாங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் புரிய வருது. ஓகே, இது வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது இந்த புறா வந்து கூடயே படிக்குது. அதாவது நீங்கள் வேல்மாறலோ திருப்புகழோ கிடையாது, கந்த சஷ்டி கவசம் தான் அந்த புறாவுக்கு பிடிச்சிருக்கு. இவங்க ஆச்சரியமாக இருக்குது. சரியா இவங்க ஒரு 2-3 நாள் மானிட்டர் பண்ணலாம். அந்த முருகா உன்னுடைய வேலையாக இருந்தது அப்படின்னா இது வந்து இந்த புறா திரும்ப வரணும், வந்து இதே மாதிரி.
திருப்பியும் எனக்கு வந்து இதே புறா கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது வந்து இதே மாதிரி சவுண்ட் பண்ணணும். நான் டெய்லியும் பார்ப்பேன். அப்போ வந்து நான் இதை ரெக்கார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. ஸோ அவங்க எதிர்பார்த்தது நடக்குது. அப்போ அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுது, ஓகே முருகப்பெருமானோட வேலை அப்படின்ட்டு கன்ஃபார்ம் ஆகுது. ஃபஸ்ட்டு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு புறாவோட ஃபேஸ் எங்கே இருக்குன்னே தெரியல. மரத்துக்குள்ளே உட்காந்துருக்கு புறா. ஸோ சவுண்ட் மட்டும் தான் கேட்குது. அப்புறம் வந்து ஒரே ஒரு வீடியோ வந்து நான் கேட்டேன் அப்படிங்கிறதுக்காக வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கிளாரிட்டி இல்லை, ஆனால் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் நான் இப்போ அட்டாச் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டே வந்து ஆஃபீஸ் போக மாட்டாங்க இல்லையா? ஸோ வீட்டில் வந்து ஒரு புறா சத்தம் போடுது. இவங்களுக்கு உடனே ஷாக் ஆயிடுது. என்ன இது ஆஃபீஸ் போகலன்னா வீட்லேயே வந்து சவுண்ட் பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு கந்த சஷ்டி கவசம் பாட ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் அதே மாதிரி திரும்பியும் சத்தம் பண்ணுது. அது அதே புறாவா வேறு புறாவான்னு கூட தெரியல. அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் அதை ரெக்கார்டிங் போடுறேன் கேளுங்க. இப்போ போடுற ரெக்கார்டிங் பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸில் ரெக்கார்ட் பண்ணது. இது நீங்கள் கேளுங்க, இதில் ஆடியோ மட்டும் இருக்கும்.
லீலா வினோதனென்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவில் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவில் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க.
இப்போ நீங்கள் இது பார்க்குறது வந்து வீட்டில் எடுத்த ஃபோட்டோ. இப்போ அதோட வீடியோ பாருங்கள்.
உயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவில் காக்க பொடிப்புனை நெற்றியை புனிதவில் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க.
இது வந்து ஃபியூ செகண்ட்ஸ், மினிட்ஸ் அப்படி இல்லைங்க. ஃபுல் சாங்குக்கும் புறா வந்து கூடவே பாடுது. இது வந்து இதுக்கான பதில் முருகப்பெருமான் தான் கொடுக்கணும். அவருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிறது. நமக்கு அவராக சொன்னால் மட்டும்தான் நமக்கு புரியும். அதுதான் இப்போதைய நிலவரம். இது மாதிரி நம்மளுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்துகிற மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது முருகப்பெருமானுடைய அதிசயங்கள் கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து வெளியே தெரியட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகாசரணம்.